நவாசிப்பேட்டையில் இருக்கோம். இப்போ நாம் எங்கே போகிறோம்னா, நூற்றி எட்டு கிலோ நாட்டு மாட்டு விபூதியில் செஞ்ச சிவலிங்கத்தை தரிசனம் பண்ண போகிறோம். இந்த தரிச இந்த சிவலிங்கத்தை தான் நம்ம இந்த விபூதி கொண்டு தான் வர்ற இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிவராத்திரி அன்னைக்கு நம்ம சிவனுக்கு விபூதி அபிஷேகம் பண்ண போகிறோம். அந்த விபூதியில் இன்னைக்கு நம்ம சிவன் சிவலிங்கமாக அதை அலங்காரம் செய்து வச்சுருக்கோம். அதை நம்ம பார்க்க போகிறோம். தரிசனம் பண்ணுங்க. விபூதி லிங்கம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நம்ம மூலவரை தரிசனம் பண்றோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சிவராத்திரி வரைக்கும் இந்த அலங்காரத்தில் தான் இருக்கும். நீங்கள் யார் வேணாலும் வந்து தரிசனம் பண்ணலாம். ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.